இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு சொல்கிறேன். தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலும் உங்களுக்கு கிளியராக புரியாது. இன்ட்ரோவில் வாங்க பார்க்கலாம் என்ன பார்க்க போகிறோன்னு. ஆக்சுவலி இப்போ தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டுடைய கடைசி கட்டத்துக்கே வந்துட்டோம். இப்போ பதினோராவது மாதம். இந்த பதினோராவது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய அந்த மாதிரி நாட்கள் வரும். இப்போ சமீபத்தில் கூட ஆன்மீக சார்ந்த முக்கியமான நாள் வந்திருந்தது. அது நவம்பர் ஐந்தாம் தேதி. அன்னைக்கு பௌர்ணமியானது ஐப்பசி மாதத்தில் வந்தது. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமியில் சிவபெருமான் கோவிலில் அன்ன அபிஷேகம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகள் நிறைய சேருது. அதே போல் கிரக மாற்றங்களும் ஏற்படுது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பௌர்ணமியில் மட்டும் அன்னாபிஷேகம் பர்டிகுலராக நடக்குது அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி பௌர்ணமி முடிந்தாலும் பௌர்ணமியுடைய சூத காலம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் சிவனை தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சிவனை தரிசிக்கிறது புண்ணியம் என்று கூட சொல்லலாம். சரி, இப்போ ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்க்கலாம் வாங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்திருந்தா சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். ஐப்பசி பௌர்ணமி முடிந்தாலும் இனி நீங்கள் சிவனை தரிசிக்கலாம், கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு போகும் வரைக்கும் சோறு கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு சான் வயிறுக்கு உணவு அவசியமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் நாம் சொல்லுவோம். நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். இறைவனே நமக்கு படியளப்பவன் என்று அன்னத்தை பற்றி நிறைய சொல்லலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்கு. ஏன்னா இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாள் சிறப்பு. அதனால தான் சிறப்பு வழிபாடு செய்வதாக இந்த பௌர்ணமி அமையுது.
நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. அதனால தான் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்திருந்தால் உணவு சாப்பிடும்போது அன்னதோஷம் அன்னதுவாதோஷம் நீங்கோ. இந்த நாளில் பார்த்திருந்த அன்னத்தை சாப்பிட்டா, அப்படி இல்லைனாலும் இப்போ நீங்கள் சிவனை பார்த்தாலும் அந்த புண்ணியம் கிடைக்கும். அன்னம் பரபிரம்மம் என்றும் கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தை வளர்ப்பது அன்னம் மட்டும்தான். கல்லினுள் வாழக்கூடிய தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரக்கூடிய உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பது ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னம் எனக்கூடிய சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். அதனால தான் அன்ன அபிஷேகத்துக்கு மெயின் பொருளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையையும் படைத்தருடைய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு இந்த மாதிரியான தனி சிறப்பு இருக்குது. இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலில் இது ஒன்று. என்னவென்று சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க சிவபெருமான் வந்து பிரம்மாவுடைய ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமான் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனுடைய கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடோ. யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறியது. ஸோ ஒரு இதுவாக சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைந்துட்டு இருக்கும்போது காசிக்கு செல்றாரு. அங்கே அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகுது. சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் மட்டும் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஸோ அன்ன அபிஷேகத்துக்கு பின்னாடி இந்த ஒரு காரணம் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தான் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு. இப்பேற்பட்ட ஐப்பசி பௌர்ணமியில் இப்போ உங்களுக்கான பலன்கள் வாங்க பார்க்கலாம். கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ கிரக மாற்றம் பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. நவம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே நவம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிலும் சாதகமான நிலை காணப்படும். எல்லா நன்மைகளுமே உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. ஸோ புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்திலிருந்து எல்லாமே நல்ல தாள்களாக வந்து சேரும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபமானது கூடும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். ஆக்சுவலி புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவது உறுதி. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா திறமையாக எதையும் செய்து முடித்தீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. கௌரவம் கூடும். நிலுவைத் தொகை கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கிறது கூட ஈஸியாக உங்களுக்கு அமையும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கிறது அல்லது புதுப்பிக்கிற பணியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். மெயினாக பெண்கள் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தாள்கள் நல்ல தாள்களாக வரும். எதிர்பார்த்த பணம் வரும். ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சீரான நிலையில் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தாதான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம். கொஞ்சம் அதை விட்டு கொடுத்துருங்க. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருக்கும். மிகவும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் தைரியம் கூட கூடும். இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு உத்திர ரெண்டு மூணு நாலு பாதம். இதில் பிறந்த கன்னிராசிக்கு இந்த பௌர்ணமினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமினால் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க.
மற்றவங்களோடு இருந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரவு கூடும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமினால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கி வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை எல்லாமே கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.